இன்றைக்கி நம்முடைய என்ன பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிஷஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட்டு தான் ஃபீடிங் வந்து பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா Dry Worms, இதை வந்து ஃபீடிங் வந்து பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி இதை வாங்கின வீடியோ பார்க்கலட்டா கீழே வந்து ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காம தொட்டு செக் பண்ணி பாருங்கள். இப்போ இது வாங்க இதை எப்படி ஃபீடிங் வந்து பண்ணலாம் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன பாட்டில் வந்து எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து மோந்துக்கலாம். பாருங்கள், மோக்கும் போதே ஃபிஷ் வந்து உள்ளே வருது. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கொஞ்சமாக வந்து எடுத்துக்கிடுவோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மீனுக்கு தேவையான அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த Dry Worms வந்து எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணி நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்துருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா அந்த பாட்டிலுக்குள்ளே வந்து போட்டுக்கலாம். இந்த நம்ம தண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டிலுக்குள்ளே வந்து போட்டுக்கிடுவோம். இப்போ வந்து பாருங்கள், பாட்டிலுக்குள்ளே வந்து போட்டிருக்கோம். இது நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஊறிடும். ஊறின அப்புறம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரிஞ்சு வந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்மளோட பிச்சுக்கு வந்து ஃபீடிங் பண்ணிங்கன்னா எல்லா பிச்சும் பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக சாப்பிடும். இல்லாட்டா பெரிய பிச்சு வந்து சாப்பிடும், சின்ன பிச்சு வந்து சாப்பிடாது முழுசாக போட்டிங்கன்னா. அதனால தான் நம்ம இப்படி வந்து இந்த மாதிரி ஊற வச்சு போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ வாங்க இது கொஞ்சம் நேரத்தில் ஊறிடும், அதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஊறி இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த வலையை வச்சு அப்படி பிச்சு விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு எல்லாத்தையும் நல்லா தனித்தனியாக பிச்சு விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷுக்கு வந்து ஃபீடிங் பண்ணலாம். எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், போட்டோன்னே எவ்வளோ வேகமாக எவ்வளோ சூப்பராக சாப்பிடுதுன்னு. இதை பார்த்தீங்கன்னா எல்லா ஃபிஷ்ஷுமே நல்லா விரும்பி வந்து சாப்பிடும். இந்த மாதிரி ஃபுட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபிஷ்ஷுக்கு பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாளாவது கொடுங்க, முடிஞ்சால் ரெண்டு தடவை கொடுங்க. அப்போ தான் உங்கள் ஃபிஷ்ஷு பார்த்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக வந்துருக்கும். அது குட்டி போடாமல் பார்த்தீங்கன்னா குட்டி நல்லா ஹெல்த்தியாக குட்டி போடும். அது மாதிரி அதிக குட்டியும் போடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சாப்பிடுதுன்னு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். Thank you.